ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போது சென்னை கோவூர் பக்கத்தில் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணின்னு இருக்காங்க. ஒரு மூணு வில்லா இருக்குது. ஸோ மூணுமே ஒரு ஒரு டைப்பாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் டியூப்ளெக்ஸ் வீடாக நாலு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்னரில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் ஒரு கடை இருக்குது. அப்படியே வெளியில் ஸ்டெப்ஸ் வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் வீடு இருக்குது. அது கார்னர் வரும், தொள்ளாயிரம் தொள்ளாயிரம். பேக் சைடில் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளெக்ஸ் டைப் வில்லா இருக்குது. ஸோ மொத்தம் மூணு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம் நம்ம. ஸோ இதுதான் அந்த புதுசாக கட்டுறது. ஸோ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக இன்டீரியர்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஆஹ் உங்களுக்கு நார்த்து ஃபேஸிங் பார்த்தது போல் வீடு வரும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுத்து வருது, நார்த்து வரும் உங்களுக்கு. ஸோ ரெண்டுமே ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிறது ரெண்டுமே உங்களுக்கு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நாலு பெட்ரூம் வீடு, அப்புறம் ஒன் ப்ளஸ் ஒன்னாக இருக்குது. ஒரு ஷாப்போடு வந்துடும் இது. ஆஹ் அப்படியே உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா கார்னர் இந்த பக்கம் வந்தோம்னா உங்களுக்கு ஒரு த்ரீ பெட்ரூம் வில்லா ஒன்று, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் த்ரீ பெட்ரூம் வில்லா இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக எலிவேஷன்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. கம்ப்ளீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங்கே பெருசாக கொடுத்துருக்காங்க. செட் பேக் கொடுத்து கட்டியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல் மெயின் டோர் அமைச்சிருக்காங்க. சவுத்தில் ஈஸ்ட் ஃபேஸிங் வரும். ஸோ நல்லா ஒரு பெரிய பங்களா டைப்பில் வருது. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ ஃபைனல் பண்ண பிறகு இது ஒன்று முப்பதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் நெகோஷியபிள் தான். ஸோ இந்த கார்னர் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ், ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. கீழே ஒரு கடை இருக்குது, ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வீடு இருக்குது. ஸோ ரெண்டு போர்ஷனில் ரெண்டல் இன்கம் இது. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம். பக்கத்தில் இருக்கிறது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கார் பார்க்கிங்கோட மூணு ஆ, நாலு பெட்ரூம் வரும். கீழே ஒரு பெட்ரூம், மேலே மூணு பெட்ரூம். ஸோ மொத்தமாக அது பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் ப்ரைஸு. ஸோ இந்த வீடு எல்லாமே உங்களுக்கு இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக இன்டீரியர்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப அழகாக வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன், ரொம்ப அமைதியாக நல்லா இருக்கிற ஒரு லொக்கேஷனில் நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம சென்னை கோவூரில் சென்ட் ஜோசப் காலேஜ் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த வீடெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே C M D A approved தான், பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.